Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக pattali makkal katchi ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியினுடைய பெயர் விடியல் எங்கே. விடியல் எங்கே திமுக அரசு நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆவணத்தை வெளியிட்டிருக்காங்க. ஆவணம் அப்படிங்கிறது வந்து புத்தகமா தயாரித்து பத்திரிகையாளர்களை நேரடியாக சந்திச்சு அது குறித்து விளக்கம் கொடுத்திருக்கிறது pattali makkal katchi. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு anbumani ramadoss அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்திருந்தார். இது ஏன் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியா பார்க்கப்படுது? pattali makkal katchi குறித்த விமர்சனங்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் குறித்த வேறுபட்ட பார்வைகள், இது எல்லாமே இருக்குது. அது விமர்சனத்துக்குரிய பார்வைதானா? ஆம். ஆனா இந்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வரக்கூடிய வேளையில ஒரு முக்கியமான வேலையை எடுத்து ரொம்ப சரியா பண்ணியிருக்கிறாங்க pattali makkal katchi அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்வது ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு கட்சி பல்வேறு வாக்குறுதிகளை சொல்லி சொல்லி மக்களிடம் ஒரு நன்மதிப்பை பெற்று அதன் மூலமாக வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறாங்களா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கூர்மையாக கவனித்து பார்க்க வேண்டும். பார்க்கும் பொழுது இல்லை அப்படின்னா வெறுமனே வார்த்தையில சொல்லி என்ன செய்ய, என்ன சொன்னாங்க என்ன செய்யல, சொன்னதை செய்தார்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் வருது. திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஆட்சிக்கு வரும்போது கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூற்றி ஐந்து. அந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள்ல நானூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவே இல்லை. அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் மட்டும்தான் நிறைவேற்றிருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லி திரு anbumani ramadoss அந்த விவரத்தை வெளியிடுறாரு. வெறுமனே சொல்லாம, நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெறுமனே சொல்லாம என்னென்ன சொன்னாங்க என்னென்ன செய்யலை அப்படிங்கிறது வந்து டீட்டெயில் பண்ணியிருக்கிறாரு. இது ரொம்ப ஒரு முக்கியமான பணி. ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை வந்து அனலைஸ் பண்ணி எது பண்ணியிருக்காங்க, எது பண்ணல, எது உண்மை, எது பொய், எது முழுசா நிறைவேற்றிருக்கிறாங்க, எது வந்து ஒரு அரைகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதி, நிறைவேற்றா வாக்குறுதி அப்படின்னு சொல்லி ஒரு மூணு கேட்டகரியா பண்ணி ஒரு ஆய்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த இதை வந்து ஒரு ஆய்வு ஏடு, அவங்க ஆவணம் சொன்னா கூட ஒரு ஆய்வு ஏடுன்னு கூறி இதை நம்ம நிச்சயமா சொல்ல முடியும். இந்த வேலையை யாரு செய்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக செய்திருக்க வேண்டும். அது பாமக செய்யக்கூடாதா அப்படின்னு இல்லை. ஆனால் பிரதான எதிர்கட்சின்னு நம்ம சொல்றோம் இல்ல, திமுக திமுகவுக்கு ஒரு பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடியதுன்னா அதிமுக அப்படின்னு நம்ம சொல்றோம். அதிமுக செய்ய வேண்டிய வேலையை திரு பாமக செய்திருக்கிறார்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே போன்று பாஜகவையும் நம்ம சொல்லலாம். பாஜகவும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை தொட்டு தொட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஊழல் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை வந்து வெளிப்படுத்துறாங்க. ஆனால் முழுமையாக ஒரு அனலைஸ் பண்ணி அவர்களும் செய்திருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே பண்ணல.
எனவே அதிமுக செய்ய தவறியதை, பாஜக தவற விட்டதை பாமக வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். விடியல் எங்கே சொல்லக்கூடிய இந்த ஆவணத்துல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை வெளியிட்டு பேசும்போது இதை தான் தொடக்கத்துல சொன்னாரு, திமுக அரசு ஃபெயில் ஆயிடுச்சு, அவர்கள் பாஸ் ஆவதற்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் கூட பெறவில்லை என்று சொல்லி அவர் பேசியிருக்கிறார். அந்த பேச்சை நம்ம பார்க்கலாம். இப்போ
திமுக தேர்தலுக்கு முன்பு அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே, அவர்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள். அதில் அவர்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் அறுபத்தி ஆறு, அறகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் அறுபத்தி ஆறு. அதுவும் ஆக நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் முன்னூற்றி எழுபத்தி மூன்று. இதில் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் நேற்று நேற்று முன்தினம் திமுக தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம் என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் கோயபெல்ஸ் பிரச்சாரம் போன்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு, ஒரு நாளில் தொண்ணூறுன்னு சொல்றாரு, ஒரு நாளில் நூறுன்னு சொல்லிட்டாரு. எப்படிதான் நூறுன்னு சொல்றாரு? ஒரு முதலமைச்சர் பேச பேச்சு அதெல்லாம். அமைச்சர்கள் வந்து சில அமைச்சர் நூற்றி பத்து, இதெல்லாம் ஏதாவது ஒரு தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளோ ஏமாளிகளா? ஆக கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசு. நானூற்றி ஐநூற்றி ஐந்தில் நானூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இதில் பர்சன்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர்கள் நிறைவேற்றியது பன்னிரெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு பர்சன்ட். பன்னிரெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு பர்சன்ட். சரி, பதிமூணு பர்சன்ட்னு வச்சுக்கங்களேன், பதிமூன்று விழுக்காடு வச்சுக்கோங்களேன். ஆக எண்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குறுதிகள் திமுக நிறைவேற்றவில்லை. இது ஆதாரபூர்வமாக இதில் இருக்கிறது. இதற்கு நாங்கள் எங்கே வேணாலும் நான் வரேன் விவாதம் செய்வதற்கு. பொது மேடையில் முதலமைச்சர் வரட்டும், அவருக்கு நேரம் இல்லைன்னா யாராவது துணையே வரட்டும், இணை வரட்டும், வேறு அந்த அமைச்சர்கள் வரட்டும், அதிகாரிகள் வரட்டும், கட்சிக்காரங்க யார் வேணா வாங்க, நான் வரேன். நான் நீங்கள் நிறைவேற்றாத வாக்குறுதிகளை பற்றி விவாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எந்த மேடைக்கு வேணால் நான் வரேன். நான்
தொடக்கத்துல அவர் அந்த ஒரு அறிமுக உரை மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா போறாரு. ஏன்னா ஐநூத்தி அஞ்சையும் சொல்லணும்னா நேரம் இருக்காதனால ஒரு சில விஷயங்களை மட்டும் அவர் கோடிட்டு காமிக்கிறாரு. அதுல திரு அன்புமணி அவர்கள் சொன்ன முக்கியமான விஷயம், இந்த ஆட்சியில ஒரு மருத்துவ கல்லூரி கூட தொடங்கப்படவில்லை அப்படிங்கிறத வந்து கோடிட்டு காமிக்கிறாரு. ஏன்னா கடந்த ஆட்சிகள்ல, கடந்த திமுக ஆட்சியிலையும் சரி அதிமுக ஆட்சியிலையும் சரி, வெவ்வேறு காலகட்டங்கள்ல மருத்துவக் கல்லூரிகள் வந்திருக்கிறது. அந்த ஐந்து ஆண்டுகள்ல குறைந்தபட்ச ஒரு மருத்துவக் கல்லூரி கூட வந்திருக்கு. ஆனால் ஸ்டாலின் ஆட்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட வரவில்லை. இதை நீங்க கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி திரு அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கார்.
மருத்துவக் கல்லூரி இல்லாத மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும். திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நான்கு நாலரை ஆண்டுகளில் ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட தொடங்கவில்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆறு மாநி மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரி கிடையாது. இதா இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு முதல் முதல் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு கல்லூரி ஒவ்வொரு ஆட்சி காலத்தில் ஒரு கல்லூரி தொடங்கியிருக்கிறாங்க ஒவ்வொரு ஆட்சியிலும் குறைஞ்சது. ஆனால் முதல் முறையாக ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட தொடங்காத ஒரு ஆட்சி இப்போ நடக்கிறது, விடியா ஆட்சி, திமுக ஆட்சி. அதே போன்ற ஒரே ஒரு மாவட்டம் புதிதாக ஒரு மாவட்டத்தை உருவாக்காத விடியா ஆட்சி திமுக ஆட்சி. ஒரே ஒரு மாவட்டம் கூட உருவாக்கல புதுசா.
ரெண்டாவது அவர் சொன்ன விஷயமும் ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவதுன்னு இல்லை, ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரும்போது அவர் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை பற்றி ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்த சொன்னார். கடந்த ஆட்சி, கடந்த ஆட்சி மீன்ஸ் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திமுக வருவதற்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய பங்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. ஏன்னா அவர்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை திமுக அரசு கொடுத்தது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேர் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பினார்கள், வாக்களித்தார்கள். ஆனா இப்போ அவங்களுடைய நிலைமை என்ன? அழுது கொண்டிருக்கிறார்கள் அரசு ஊழியர்கள் அப்படிங்கிறத வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிறத வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கார்.
பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கப்படும். பாவம் ஆசிரியர்கள் மாட்டிட்டு இருக்கிறாங்க இவங்ககிட்ட. ஒட்டுமொத்தம் ஆசிரியர்களும் இவங்களுக்கு வாக்களிச்சாங்க. அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஒட்டுமொத்தமாக தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இவங்களுக்கு வாக்களித்து இவர் எப்படியே வரணும்னு பார்த்து இப்போ தினம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தினம் கோரிக்கை அழுதுட்டு இருக்கிறாங்க ஆசிரியர்களும். பணி நிலைப்பு கிடையாது, இடைநிலை ஆசிரியர்கள், துணை அதில் பேராசிரியர்கள் யாரும் நியமனம் கிடையாது, காலி இடங்கள் இருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு இணை பேராசிரியர்கள், அதில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் இடங்கள் காலி இடங்கள் இருக்குது. ஆசிரியர்கள்லாம் அதாவது தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வகுப்பறைகள் இருக்கிறது, பள்ளிக்கூடம் வகுப்பறைகள். அதில் ஒரு லட்சம் வகுப்பறைகளுக்கு ஆசிரியர்கள் கிடையாது. வெறும் அறுபத்தாறாயிரம் வகுப்பறைகளுக்கு தான் ஆசிரியர்கள் இருக்குது. அதாவது நான்காயிரம் பள்ளிகளுக்கு தமிழ்நாட்டில் நாலாயிரம் பள்ளிகளில் ஒரு ஆசிரியர் இருக்கார். ஒரே ஒரு ஆசிரியர் நாலாயிரம் பள்ளிகள். அப்போது கல்வி நிலையை நினச்சி பாருங்க. இப்போ நேற்று கூட ஒரு அறிக்கை வந்தது, நான் கூட வெளியிட்டேன் அந்த அறிக்கை. இந்தியாவிலே கல்விக்கு எவ்வளோ ஒதுக்கீடு பட்ஜெட்டில், கல்வி சுகாதாரம் வேளாண்மையில் பட்ஜெட்டில் எவ்வளோ ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் என்று மற்ற மாநிலங்கள் பட்டியலில் கம்பேர் பண்ணி போட்டு ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்த்தா இவங்க சொல்கிறாங்கல்ல, நாங்கள் எந்த துறையில் முதல்ல ரெண்டாவதுல சுகாதாரத்துறையிலே தமிழ்நாட்டில், அதாவது இந்திய அளவிலே தமிழ்நாட்டிலே சுகாதாரத்துறையிலே இருபத்தி ஆறாவது இடத்தில் வருகிறது தமிழ்நாடு.
வேலைவாய்ப்பு குறித்து திரு அன்புமணி ராமதாஸ் பேசுகின்ற பொழுது வேலைவாய்ப்பு குறித்து பல வாக்குறுதிகளை இந்த திமுக அரசு சொன்னது, தேர்தல் வாக்குறுதியா சொன்னது. ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புல தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும், எழுபத்தி ஐந்து சதவீதம் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து நிறுவனங்கள்ல தமிழர்களுக்கு வழங்கப்படும் சொன்னுச்சு. அதை செஞ்சாங்களா? தயவு செய்து நீங்க செக் பண்ணி பாருங்க அப்படின்னு அவர் சொல்றார்.
தமிழகத்தில் அமைத்துள்ள தொழில் நிறுவனங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலைவாய்ப்புகளை தமிழர்களுக்கே வழங்கப்படும், சட்டம் இயற்றப்படும். என் வாக்குறுதி எண் நூற்றி தொண்ணூத்தாறு. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி. இது ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. நீங்கள் ஆந்திராவில் நீங்கள் ஸ்ரீ சிட்டி போங்க, அங்கே ஸ்ரீ சிட்டியில் அங்கே யார் முதல்ல வேலை எடுக்கிறாங்க? அங்கே இருக்கிற ஆந்திராவை சார்ந்தவர்கள். கர்நாடகாவை நீங்கள் போனீங்கன்னா அங்கே யார் அங்கே வேலை எடுக்கிறாங்கன்னா கர்நாடகாவை சார்ந்தவர்கள். அங்கே கர்நாடகானா அந்த பகுதியில் இருக்கிறவர்கள். ஆனால் இவர்கள் தொடர்ந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இது எவ்வளோ முக்கியமான ஒரு சட்டம், இது முக்கியமான சட்டம். தமிழ்நாட்டில் ஒரு கோடியே முப்பது லட்சம் படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர். ஒரு காலத்தில் எழுபத்தி எட்டு லட்சம் பேர் வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணாங்க. இப்போ அந்த எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் பற்றி ம மறந்துட்டாங்க. இப்போ முப்பத்தி நாலு லட்சம் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதை பற்றி மனசு விட்டுட்டாங்க. வேஸ்ட், அது அது ரினியூவும் பண்ணல. அதில் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதில் வந்து மூணு துறை மட்டும்தான், காவல்துறை, ஆசிரியர்கள், அது இன்னொரு துறை இருக்குது. ரெண்டு மூணு துறை மட்டும் தான் ரினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ அவங்களுக்கு ஒரு க கற்பனையில் இருக்கிறாங்க கிடைக்கும்னு. இவங்ககிட்ட ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. அப்போது இந்த சட்டத்தை கொண்டு வந்தாலே எழுபத்தஞ்சு பர்சன்ட் தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞர்கள் கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாலே எத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை கிடைக்கும். ஓசூரில் டாடா கம்பெனிக்கு நிலம் கொடுத்தோம். தமிழ்நாடு அரசு கொடுத்தது ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் கொடுத்தது. அதில் மொத்தம் வேலை செய்கிறவங்க பதினஞ்சாயிரம் பேர். அதில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் எத்தனை பேர்னா ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க. மீதி வந்து சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட்லேருந்து கொண்டு வர்றாங்க.
நம்ம நம்ம நிலம் கொடுக்குறோம், இடம் கொடுக்குறோம், மானியத்தில் கரண்ட் கொடுக்குறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு போடுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் வேலை மட்டும் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட். இந்த சட்டம் வந்ததுன்னா அதெல்லாம் பண்ண முடியாது.
சரி, வேலை வாய்ப்புல எதுவுமே பண்ணல. ரொம்ப முக்கியமான ஒரு வாக்குறுதி சொன்னாங்க, மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிடப்படும். ரெண்டு மாசத்துக்குலாம் அந்த மாதிரி இல்லைங்க. நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா மாதம் ஒரு முறை மின் கட்டணம். மின் கட்டணம் குறைவு அப்படிங்கிறது விஷயம் வேற. மாதம் ஒரு மின் கட்டணம், மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம், இதை செய்ய முடியாதா? இதுல என்ன சிக்கல் அவங்களுக்கு? டிஜிட்டல் மீட்டருங்கிறாங்க, அதுங்கிறாங்க, பண்ணலையே அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா எடுத்து சொல்றாரு திரு அன்புமணி.
அப்புறம் முக்கியமானது இது, மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை கணக்கு கணக்கிடும் முறை கொண்டு வரப்படும். இதனால் நுகர்வோருக்கு ஆண்டிற்கு ஆறாயிரம் ரூபாய் வரை மிச்சமாகும். எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மோசடி இந்த வாக்குறுதி, மோசடி வாக்குறுதின்னு சொல்லுவேன். சாதாரணமாக செஞ்சுட்டு போயிருக்கலாமே நீங்க. நாலரை ஆண்டு காலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சீங்க நீங்க? கொடுத்த வாக்குறுதி இது. எத்தனையோ கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோம், எத்தனையோ முறை நாங்கள் கேட்டோமே, சண்டை போட்டுமே, அழுத்தம் கொடுத்தோமே, சட்டமன்றத்தில் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் எத்தனையோ முறை பேசினாங்களே. ஏன் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்த என்ன பிரச்சனை உங்களுக்கு? கேட்டால் நாங்கள் ஸ்மார்ட் மீட்டர் அது வந்தால் நாங்கள் பண்ணுவோம். இதெல்லாம் ஒரு காரணமாயா? ஸ்மார்ட் மீட்டர் எப்போ வரும்னா அது அவங்க சரியாக கொடுக்கல எங்களுக்கு, கொடுத்தா எங்களுக்கு வந்துடும். இதுக்கு இன்னொரு ரீடெண்டர் இப்போ பண்ணியிருக்கிறாங்க இப்போ அதுக்கு.
மிக முக்கியமான ஒரு விஷயம், பெண்கள் பெண்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி வரிசையா ஒன்று ஒன்றா சொல்றாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி pattali makkal katchi தொடர்ந்து நாங்க அறிக்கைகள் மூலமாகவும் பிற விஷயங்கள் மூலமாக வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். பாதுகாப்பு சரி, அது ஒரு பக்கம் இருக்குது. பெண்கள் நலன் சார்ந்து அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள்ல எதையாவது நிறைவேற்றிருக்கிறாங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போதுமா? மகளிர் உரிமை தொகைன்னு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கீங்க. மகளிருக்கான உரிமைகள் நீங்க என்ன கொடுத்தீங்க? ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எல்லா உரிமையும் அவங்களுக்கு கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் திரு அன்புமணி. அதையும் கூட நம்ம கேட்கலாம்.
பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம் தொடர்பாக இருபத்தி ரெண்டு வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. அதில் பதினான்கு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. தலா நான்கு வாக்குறுதிகள் அறகுறையாகவும் முழுமையாக நிறைவேற்றப்பட்டது. அதாவது இருபத்தி ரெண்டுல வெறும் நான்கு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் கை பெண்களுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் அரசு மற்றும் அரசு நிறுவனங்களில் வேலை வழங்கப்படும். எத்தனை பேருக்கு பண்ணியிருக்கிறாங்க? ஜீரோ. கருவுற்ற பெண்களுக்கு மாதம் மூவாயிரம் வீதம் எட்டு மாதத்திற்கு மொத்தம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வழங்கப்படும். கொடுத்தாங்களா? இல்லை. ஐந்து வகையான திருமண நிதி உதவி திட்டங்கள் வழங்கப்படும். உதவித்தொகை முப்பதாயிரமாக உயர்த்தப்படுவதுடன் எட்டு கிராம் தங்கமும் வழங்கப்படும். வாக்குறுதி எண் இருநூத்தி ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது.
வறுமை கோட்டு கீழ் வாழும் குடும்பங்கள் சேர்ந்த ஒரு லட்சம் கிராமப்புற பெண்களுக்கு கால்நடை வளர்ப்பு, மீன்பிடித்தல், மண்பானை செய்தல் போன்ற விவசாயம் சார்ந்த சிறு தொழில் செய்ய ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும். வாக்குறுதி எண் இருநூத்தி அறுபத்தி ஒன்று. இல்லை. அப்போது திமுக அரசு நான் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான ஒரு அரசுன்னு சொல்லிட்டு வரேன். ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாட்டின் நான்கு வயது பெண்களிலிருந்து எண்பது வயது பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. அது பாதுகாப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் பெண்களுக்கு என்ன செஞ்சீங்க? நீங்கள் அவங்க வளர்ப்பு வளர்ச்சிக்கு என்ன? நீங்கள் இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அது வந்து அது அப்படி எல்லாம் முடிஞ்சு போச்சு, உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. உரிமை தொகை, அது பேர் உரிமை தொகை. பெண்களுக்கு தமிழ்நாட்டில் உரிமை இல்லை, அதில் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த உரிமையை மீட்டெடுக்கிறாங்களாம்மா இவங்க. எவ்வளோ மோசடி, எவ்வளோ மோசடி இது.
இன்னொன்று அவர் வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா திமுகன்னு சொல்லும்போது திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு, இந்த விஷயங்கள்லாம் சொல்றீங்க. சமூக நீதிக்கான விஷயத்தை நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? சமூக நீதி பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப காரசாரமா ஒரு பாயிண்ட் எடுத்து பேசியிருக்காரு. அதையும் கூட நம்ம பார்க்கலாம்.
சமூக நீதி, சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. சமூக நீதி பற்றி திமுகவுக்கு பேசுவதற்கு கூட தகுதி கிடையாது. சமூக நீதினா தந்தை பெரியார் பேரையோ அண்ணா பேரையோ இப்போ இருக்கிற அரசு கலைஞர் பேர் கூட சொல்றதுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா இவர்கள் இவர்கள் எல்லாம் சமூக நீதிக்கு அவர்களுக்காக அடையாளம் கொடுத்தார்கள். ஆனால் இப்போ இவங்களுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. அவருக்கு பேசக்கூட கூடாது. சமூக நீதி நிலை நிறுத்துவதற்காக இருபத்தோரு வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. அவர்கள் வந்து மூன்று வாக்குறுதிகள் மட்டும் நிறைவேற்றப்பட்டது.
தொடர்ந்து அவர் பேசும்போது இந்த அரசு ஒரு மோசடியான அரசு அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான சொல்ல பயன்படுத்துறாரு. மோசடி பண்ணக்கூடிய அரசு. ஏன்னா சொன்னது எல்லாமே பொய், அல்லது நீங்க என்னெல்லாம் செய்வோம்னு சொன்னீங்களோ அதை நிறைவேற்றல, அப்ப நீங்க பொய் தானே சொல்லியிருக்கீங்க, அப்ப நீங்க இது மோசடி அரசு. ஐநூத்தி ஐந்துக்கு அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் மட்டும் நிறைவேற்றிருக்கிறீங்க. சதவீத அடிப்படையில பார்க்கின்ற பொழுது வெறும் பதிமூன்று சதவீதம். இப்ப நூத்துக்கு பதிமூணு மார்க் வாங்கியிருக்கீங்க. பாஸ் ஆகணும்னா கூட நூத்துக்கு முப்பத்தஞ்சு வாங்கணுங்க, அப்பதான் பாஸ் ஆக முடியும். நீங்க பதிமூணு சதவீதம், பன்னிரெண்டு புள்ளி சம்திங், அப்பதான் பதிமூணுன்னு வச்சுக்கோங்க, ரவுண்டா பாத்தீங்கன்னா பதிமூணு மார்க் தான் நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறார் திரு அன்புமணி ராமதாஸ்.
இந்த ஆவணத்தில் வந்து நான் வைத்த குற்றச்சாட்டுக்கள், நீங்கள் என்ன குற்றச்சாட்டுகள்னா, திமுக அரசு ஆட்சி வருவதற்கு முன்பு பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தீர்கள். இந்த பொய்யை வெளிப்படுத்தியிருக்கின்றோம். ஐம்பது மாதங்கள் உங்கள் ஆட்சி முடிந்துவிட்டது, இன்னும் நான்கு மாதங்கள் தான் இருக்கிறது. ஐம்பது மாதங்களில் உங்களால் வெறும் பதிமூன்று விழுக்காடு உங்களுடைய வாக்குறுதிகளை தான் நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்கள். இன்னும் துல்லியமாக சொல்லணும்னா பன்னிரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஆறு விழுக்காடு வாக்குறுதிகள் அவ்வளோதான் நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீங்க. ஆனால் இதுக்கு பிறகு எங்கேயாவது நீங்கள் தொண்ணூறு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்போது நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு தயவு செய்து சொல்லாதீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, பொய் சொல்லாதீங்க முதலமைச்சர் அவர்களே. ஒரு முதலமைச்சர் என்பது முக்கியமான ஒரு பொறுப்பு, எவ்வளோ ஒரு உயர்வான ஒரு பதவி அது. அதில் அந்த பதவியில் வச்சுக்கிட்டு நீங்கள் பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நிறைவா ஒரு விஷயத்தை அவர் பேசும்போது கூட அந்த சமூக நீதியை தொட்டு ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். நீங்க சமூக நீதி காவலர்கள் கிடையாது, நீங்க சமூக நீதியினுடைய துரோகிகள், சமூக நீதி விரோதிகள் அப்படிங்கிற ஒரு கடும் சொற்களை திரு அன்புமணி ராமதாஸ் பயன்படுத்துறார். ஏன் பயன்படுத்துறாருன்னு பார்த்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க ஏன் நீங்க தயங்குறீங்க திமுக அரசு, ஏன் கர்நாடகாவில் எடுக்கலையா, சித்தராமையாட்ட போய் பாடம் படிச்சுட்டு வாங்கங்க அப்படின்னு திரு ஸ்டாலினுக்கு அவர் எது உங்களை தடுக்குது? உண்மையிலே நீங்க சமூக நீதி பேசுகின்றவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு என்ன உங்களுக்கு தடை அப்படிங்கிற அந்த கேள்வியை ரொம்ப ஆழமா ஆணிபூர்வமா அடிச்சு சொல்றாரு திரு அன்புமணி ராமதாஸ்.
பட்டியலின மக்கள் அங்கே உட்பிரிவுகளில் நீங்கள் இப்போ மூன்று விழுக்காடு அருந்ததியர் கொண்டு வந்திருக்கீங்க, அதே போன்று மூன்று, நான்கு, ஐந்துன்னு பிரிச்சுங்க. உள்ள எல்லாரும் கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கணும். இதுதான் உண்மையான சமூக நீதி. சும்மா சமூக நீதி நான் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன்லாம் சொல்லிட்டு இருந்தா வேஸ்ட். அதெல்லாம் நீங்க நடத்தணும்னா உண்மையால நீங்க சமூக நீதி கொண்டு வரணும்னா யாருக்கு இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தான் சமூக நீதி. இல்லாதவர்கள் எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? உங்க கூட்டணி கட்சி சித்தராமையிட்ட போய் பாடம் கத்துக்குங்க. சமூக நீதினா என்னன்னு போய் பாடம் அவர்கிட்ட அவர் எடுப்பார் உங்களுக்கு. ஏன்னா நீங்களா தகுதியற்றவர்கள், சமூக நீதி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். அதிகாரம், சட்டம், நிதி எல்லாம் இருந்தும் நீங்க எடுக்க மாட்டீங்க, எனக்கு அதிகாரம் இல்லை, என்னால் முடியாதுன்னு சொல்பவர்கள் எப்படி என்னன்னு சொல்லலாம்? இவங்கெல்லாம் சமூக நீதி விரோதிகள், சமூக நீதி துரோகிகள் திமுக.
நாம தொடக்கத்திலே சொன்ன மாதிரி இது யாரு செய்ய வேண்டிய வேலை? பிரதான எதிர்கட்சிகள் இந்த விஷயங்களை நிச்சயமா நம்ம சொல்லணும். ஒவ்வொரு முறையுமே வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க, ஆட்சிக்கு வரும்போது அதை நிறைவேற்றுறாங்களா இல்லையா, எதை நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து வெறுமனே நிறைவேற்றல நிறைவேற்றலன்னு சொல்லாம பாயிண்ட் அவுட் பண்ணி ஒன் பை ஒன்னா சொல்லணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இந்த வேலையை வந்து பத்திரிகையாளர்கள் செஞ்சிருக்கணும், நீங்க செஞ்சிருக்கணும், நான் செஞ்சிருக்கிறோம், pattali makkal katchi செஞ்சிருக்குது. ஆனா இந்த விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொஞ்சம் கொண்டு போய் சேருங்க ஊடகங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை திரு அன்புமணி ராமதாஸ் விடுத்தார் பத்திரிகையாளர்களுக்கு.
அதனால தான் இந்த ஆவணம் இதை நாங்கள் உங்களுக்கு வெளியிட்டிருக்கின்றோம். இதை நீங்கள் ஊடக நண்பர்கள் உங்களுடைய கவனத்திற்கு, நீங்கள் கேட்காத கேள்விகளை நான் கேட்குறேன். இது தயவுசெய்து உங்களுக்கு அது உங்களுடைய இதுக்கு நீங்கள் சொல்லி பண்ணுங்க, இன்னும் வெளியில் கொண்டு வாங்க, மக்களிடம் மக்களுக்கு தெரியணும் எவ்வளோ மோசடி அரசு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கு. நான் இது அரசியல் காரணத்துக்காக நான் சொல்லலை, இது தமிழக மக்களினுடைய முன்னேற்றத்துக்கு.
ஸோ நிறைவாக நம்ம பார்க்க போனால் இந்த விஷயம்தான் நம்ம துவக்கத்திலே சொன்ன மாதிரி pattali makkal katchi ஒரு விஷயத்தை முன்னெடுத்து ஒரு ஆவணத்தை வெளியிடுறாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஆவணம் தான். இந்த பிரஸ் மீட்டுக்கு, இந்த ஆவணத்திற்கு திமுகவிலிருந்து இதுவரைக்கும் ஒரு முக்கியமான பதிலோ அல்லது அமைச்சர்களோ அல்லது திமுக தலைமையிலிருந்தோ பதில் வந்திருக்கானா நாம இப்போ பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிமிடம் வரை ஒரு முறைப்படியான ஒரு பதில் வரவில்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மறுத்தால் இல்லைங்க அறுபத்தாறு தான் நிறைவேற்றிருக்கிறாரு pattali makkal katchi சொல்லுது, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி இவங்க லிஸ்ட் போடணும். இதெல்லாம் நிறைவேற்றிருக்கோம், நீங்க சொன்னது தப்புன்னு சொல்லணும். இல்லை அவங்களுடைய டேட்டா அவங்க எடுத்த அந்த ஆய்வுங்கிறது முற்றிலும் தவறானது அப்படின்னு சொன்னா இவர்கள் சொன்னது மாதிரி, pattali makkal katchi சொன்ன மாதிரி, திரு அன்புமணி ராமதாஸ் சொன்ன மாதிரி இதெல்லாம் இல்லை, இவ்வளவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் மறுத்து இன்னைக்கு ஒரு மறு ஆவணம் கூட திமுக வெளியிடலாம். ஆனா அதற்கு வெளியிட போறோம்னு கூட சொல்லாமல, நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம், பண்ண போறோம், நாங்க அதை ஆதாரப்பூர்வம் வெளியிட்டோம்னு சொல்லலாம். ஆனா இதுவரைக்கும் திமுகவிடமிருந்து அந்த ஒரு பதில் வரவில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் பதிலளிக்க தயாரில்லை அப்படின்னு சொல்லி பதில் அவர்களிடம் இல்லை அப்படின்னு தான் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா முக்கியமான குற்றச்சாட்டு இதெல்லாம், குற்றச்சாட்டுங்கும் போது ஊழல் குற்றச்சாட்டோ அந்த இதுக்குள்ள கூட போல, நீங்க சொன்னீங்க மக்களை ஏமாற்றி நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள், அந்த மக்களுக்கு உண்மையானவர்களாக நீங்க இல்லை அப்படின்னு நாங்க சொல்றோம். ஆமாங்க நாங்க செஞ்சோம்னு சொன்னா சொல்லுங்க அப்படிங்கிறதான் pattali makkal katchi கேள்வி. pattali makkal katchi எழுப்பக்கூடிய இந்த கேள்வி, இந்த ஆவணம் இந்த தேர்தல் காலகட்டத்தில், தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான ஆவணம். அவர்கள் ஒவ்வொரு செக்டாரா, மீனவர்கள் நலன்ல என்ன பண்ணியிருக்காங்க, இளைஞர் நலன், வேலை வாய்ப்புன்னு ஒவ்வொரு துறை வாரியா அவங்க சொன்ன விஷயத்தை சொல்லி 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 டீட்டெயில் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு நிச்சயமா திமுக பதில் சொல்லணும். அவன் சொன்ன மாதிரி பதில் சொல்லலை அப்படின்னு சொன்னா பதில் அவர்களிடம் இல்லை, அவர் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்பதை, ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டாங்கன்னா அர்த்தம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.